எல்லோருக்கும் வணக்கம். தலாய் லாமாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Know the rules well so that you can break them effectively. அதாவது என்ன சொல்கிறார்? விதிகளை நன்றாக தெரிந்து கொள், பின்பு அதை நல்ல முறையில் மீறலாம் என்கிறார். இது எனக்கு தெரிந்த வரையில் புகைப்படக்கலையில் இது மிகவும் உதவியாக இருக்கும். புகைப்படக்கலையின் ஒரு விதி என்னவென்றால், நீ படம் எடுக்கும் பொழுது வெளிச்சம் உனக்கு பின்புறத்திலிருந்து வர வேண்டும். கேமராவுக்கு பின்புறத்தில் வெளிச்சம் இருக்க வேண்டும். அதுக்கு பின்பு கேமரா இருக்க வேண்டும். கேமராவுக்கு அடுத்து எதிரில் நாம் எடுக்க போகும் உருவம் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் படம் நன்றாக இருக்கும் என்பது புகைப்படக்கலையின் ஒரு முதல் விதி என்று சொல்ல முக்கியமான விதி. ஆனால் எப்பொழுதெல்லாம் இந்த விதி மீறப்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் மிக அருமையான படங்கள் வரும். எப்பொழுது வெளிச்சம் பின்புறத்திலிருந்து வரும்போது, அதாவது நாம் எடுக்கும் உருவத்தின் பின்புறத்திலிருந்து வெளிச்சம் வரும்பொழுது, இல்லை பக்கவாட்டிலிருந்து வெளிச்சம் வரும்போது மிகவும் அருமையான படங்கள் அமையும். இது புகைப்படக்கலையில் தலாய் லாமாவின் விதி, தலாய் லாமாவின் பொன்மொழி உதவுகிறது. வேறு எங்கெங்கு உதவும் என்பது எனக்கு அதிகமாக தெரியவில்லை. முக்கியமாக இந்த விதி எங்கு உதவும் என்றால் கலைகளில் உதவும். கலைகளில் உதவலாம். அதாவது படங்கள் வரைவது, இல்லை இசையினை மீட்டுவது போன்ற இடங்களில் இந்த விதி, இந்த பொன்மொழி மிகவும் உதவியாக இருக்கும். ஆனால் இன்னொரு இடமும் இருக்கிறது. விஞ்ஞானத்தில் இந்த விதி மிகவும் உதவியாக இருக்கும். புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்க வேண்டுமென்றால் இருக்கும் விதிகளை மீற வேண்டிய நிலைமை வரலாம். அந்த இருக்கும் விதிகளின் பின்பு மீறி எல்லையை தாண்டி யோசிக்கும் பொழுது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு அதிகம். இதற்கும் இந்த பொன்மொழி மிகவும் உதவியாக இருக்கும். என்ன சொல்கிறார்? விதிகளை நன்கு கற்றுக்கொள்ளுங்கள், பின்பு அவைகளை நீங்கள் நல்ல முறையில் உடைக்கலாம் என்கிறார். இந்த விதி விஞ்ஞான உலகத்திலும் விஞ்ஞானிகளிடம் மிகவும் உபயோகமாக இருக்கும். ஆனால் தயவு செய்து சாலைகளை இதை பயன்படுத்தி விடாதீர்கள், அது விபத்தினை உருவாக்கிவிடும். சாலைகளை செல்லும் பொழுது எப்பொழுதும் சாலை விதிகளை பயன்படுத்துங்கள். சாலை விதிகளை நீங்கள் மீறும் பொழுது உங்களுக்கு விபத்து ஏற்பட வாய்ப்பு மிக மிக அதிகம். அந்த விபத்தினை ஏற்பட்டால் பரவாயில்லை என்று விதிகளை மீறாதீர்கள், அதற்கு அது எந்தவித பயனும் தராது. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இன்பத்தில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.